To Face Master கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா முனுசாமி மேலே கிருஷ்ணகிரியில் இருக்க மாவட்டத்தில் சேர்ந்த நிர்வாகிகளை எவ்வளோ ஏகப்பட்ட புகார் கொடுத்தும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை எடுக்கல. இதுக்கு முக்கியமான காரணம் கிருஷ்ணகிரியில் சேர்ந்தவர் தான் கேபி முனுசாமி. கேபி முனுசாமி துணை பொதுச்செயலாளர் இருக்கார். ஸோ அது மட்டும் இல்லை, கள ஆய்வில் பார்த்தீங்கன்னா இந்த முன்னாள் அமைச்சர்கள் தோல்வி கண்ட காரணம் வந்து எல்லாட்டையும் கேட்டுட்டு இருந்தாங்க. முனுசாமி எல்லா முன்னாள் அமைச்சர்கிட்டையும் ஒரு சில பேர்கிட்ட கேட்டு வந்துட்டு இருந்தார். அப்போ நீங்கள் அமைச்சராக இருக்கும்போது சம்பாதிச்சிங்கல்ல, நீங்கள் செலவு பண்ண வேண்டியதான்ற மாதிரி கேள்வி கேட்டார். சார், நான் செலவு பண்ணல, ஓகே, நான் தோத்துட்டேன், நீங்கள் செலவு பண்ணி நீங்கள் ஜெயிச்சிங்களான்ற மாதிரி, கிருஷ்ணகிரியில் நீங்கள் ஜெயிச்சிங்களான்ற மாதிரி முனுசாமி பார்த்து கேட்க அது முரண்பாடாகி மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா மோதல் உருவாயிருச்சு. அதெல்லாம் நிறைய மாவட்ட செயலகம் முனுசாமி மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கோவத்தில் இருந்ததாக சொல்கிறாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இந்த பொதுச் செயலாளர் விதிகளை மாற்றி பண்ணி பண்ணி பொதுச் செயலாளர் ஆயிருக்கான்னு சொல்லிட்டு ஒரு அவரோட பதவிக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சு, ஒருவேளை ஒரு பின்னாடி சந்திக்கிறான்னா அது முனுசாமிக்கும் பார்த்தீங்கன்னா பொருந்துன்றாங்க. முனுசாமி பார்த்தீங்கன்னா எடப்பாடியால் நியமிக்கப்பட்டவங்க. அதனால எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல்னா அது பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவியில் உட்காந்தார், திண்டுக்கல் சீனிவாசன் பொருளாளர் உட்காந்தார்ல, அவங்களுக்குலாம் சிக்கல்ன்றாங்க. ஸோ அது அவங்க பதவி சிக்கலாயிரும்னு சொல்கிறதுக்காண்டி தான் அவங்க தீவிரமாக ஒரு ஆதரவு கொடுத்துட்டு வராங்க. ஸோ முனுசாமி நீங்கிறதுல பார்த்தீங்கன்னா ஒருவேளை பார்த்தீங்கன்னா துணை பொதுச்செயலாளர் வந்து நீக்கப்பட்டா, இல்லை எடப்பாடி பழனிசாமி பின்னாடி சந்திக்கும் போது அவருமே பின்னாடி சந்திக்கப்பட்டா அதிமுகவினர் தான் மொதல் கொண்டாட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில் தான் கொண்டாட்டமாக ஈடுபடுவாங்கன்றாங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முனுசாமியில் ஒரு கண்ணாவே இருக்கதா தகவல் இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் this video.